மனிதன் தன் கண்களை நிமிடத்திற்கு 20 முறை சிமிட்டுகின்றன. உங்களால் ஒரே நேரத்தில் சுவாசிக்கவும் விழுங்கவும் முடியாது. உங்கள் வாய் ஒவ்வொரு நாளும் 1 லிட்டர் உமிழ்நீரை உற்பத்தி செய்கிறது. மனிதன் இறந்த பிறகு மூளை மட்டும் 3 முதல் 6 நிமிடங்கள் வரை உயிர்வாழும். உங்கள் இடது நுரையீரல் வலதுபுறத்தை விட 10% சிறியதாக இருக்கும். உங்களின் பற்கள் சுறா பற்களைப் போலவே வலிமையானது. உங்களின் தொப்புளில் 67 வெவ்வேறு வகையான பாக்டீரியாக்கள் இருக்கும். உங்கள் உடலில் இருக்கும் இரத்த நாளங்களை ஒன்று சேர்த்தால் பூமியை 4 முறை வட்டமிடலாம். உங்களின் கை மணிக்கட்டில் 54 எலும்புகள் உள்ளன. சராசரியாக ஒரு நபர் தனது முழு வாழ்நாளில் 924 மணிநேரம் பல் துலக்குவதற்கு செலவிடுகிறார். இது 38.5 நாட்களுக்கு ஈடானது. உங்கள் உடலில் அடிக்கடி தோல் உரிவதை பார்த்திருப்பீர்கள். உங்கள் வாழ்நாள் முழுதும் உரியும் தோலின் மொத்த எடை சுமாராக 18 கிலோ ஆகும். உங்களின் மூளை சுமார் 50,000 வாசனைத் திரவியங்களைக் கூட நினைவில் வைக்கும் திறன் படைத்தது. உங்களின் கண்களால் 10 மில்லியன் அளவுள்ள வெவ்வேறு வண்ணங்களை வேறுபடுத்த முடியும். ஆண்களின் உடலில் மற்ற இடங்களை விட முகத்தில் வரும் முடியின் வளர்ச்சி மிகவும் அதிகமாக இருக்கும். நீங்கள் ஒரு நாளில் சராசரியாக 30,000 முறை சுவாசிக்கிறீர்கள். உங்களின் கண்களுக்கு 576 மெகா பிக்சல் அளவிற்கு பார்க்கும் திறன் உள்ளது. நீங்கள் குறட்டை விட்டுக்கொண்டு தூங்கும்பொழுது கனவுகள் வராது. உங்களின் இரண்டு கைகளில் உள்ள ரேகைகள் ஒரே மாதிரியாக இருக்காது. உங்களின் கைகளில் உள்ள சுண்டுவிரல் மட்டும் இல்லையென்றால் உங்களின் கைகளின் பலத்தில் 50% குறைந்துவிடும். உங்கள் கால்களில் உள்ள கட்டைவிரல் உங்கள் உடலின் எடையில் 40% தாங்குகின்றது. உங்களின் உடலில் காது மூக்கு மட்டுமே தொடர்ந்து வளரும். நீங்கள் 1000 வருடம் வரை உயிர் வாழ்ந்தால் உங்களின் காது ஒரு குட்டி யானையின் காது அளவிற்கு வளர்ந்திருக்கும். சராசரியாக ஒரு பெண் 60 வயதை எட்டும் போது 450 குழந்தைகளை பெற்றெடுக்க தேவையான கருமுட்டைகளை வெளியிட்டிருப்பாங்களாம். ஆண்களை விட பெண்களுக்குத்தான் அதிக அளவில் மோப்பம் பிடிக்கும் திறன் உள்ளது. நீங்கள் அதிகமாக சாப்பிட்ட பிறகு உங்களுக்கு காது கேட்கும் திறன் குறைவாக இருக்கும். நீங்கள் உண்ணும் உணவை உங்களால் சுவைக்க முடியாவிட்டால் உங்களின் உமிழ்நீரால் அந்த உணவை கரைக்க முடியாது என்று அர்த்தம்.
உங்கள் மூளை 25 வயது வரை முழுமையாக வளர்ச்சியடையாது. 25 வயதிற்கு பிறகுதான் உங்கள் மூளை முழு வளர்ச்சி அடையும். உங்கள் மூளைக்கு தகவல்கள் மணிக்கு 268 மைல் வேகத்தில் செல்லும். வேடிக்கையான உண்மை என்னவென்றால், உங்களின் மூளை 60% கொழுப்பால் ஆனது. 70% பேர் உதட்டில் முத்தமிடும்போது தலையை வலது பக்கம் மட்டுமே சாய்ப்பார்கள். உங்கள் உடலில் ஒவ்வொரு வினாடிகளிலும் சுமாராக 15,000 செல்கள் இறந்து, மீண்டும் புதிய செல்கள் பிறக்கிறது. நீங்கள் ஆணாக இருந்தால், உங்கள் உடலில் உள்ள மிகச்சிறிய செல்கள் விந்தணுக்கள். நீங்கள் பெண்ணாக இருந்தால், உங்கள் உடலில் உள்ள மிகப்பெரிய செல் கருமுட்டை. உங்கள் வாழ்நாளில் ஒவ்வொரு நாளும் சாப்பிடும் அனைத்து நிமிடங்களையும் சேர்த்தால், சுமாராக 5 வருடங்கள் சாப்பிடுவதற்கு மட்டுமே செலவு செய்வீர்கள். நீங்கள் உங்களின் வாழ்நாளில் சராசரியாக 1,00,000 மைல்கள் நடந்திருப்பீர்கள். நீங்கள் மகிழ்ச்சியில் அழுதால், முதல் கண்ணீர் வலது கண்ணிலிருந்து வரும். நீங்கள் சோகத்தால் அழுதால், இடதுபுறத்தில் இருந்து வரும். கணவன் மனைவி ஏதாவது ஃபங்ஷனுக்கு வெளியே போகும்போது, மனைவி அணியும் காஸ்ட்யூம் 90% கணவர்களுக்கு பிடிக்காதாம். இருந்தும் நல்லா இருக்கு என்றுதான் சொல்லுவார்களாம். உங்களின் மூளையானது 25 லட்சம் ஜிகாபைட்ஸ் அளவிற்கு தகவலை சேகரிக்கும் ஆற்றல் கொண்டது. உங்கள் இதயமானது ஒரு நாளைக்கு மட்டும் சுமாராக 1,15,000 தடவை துடிக்கும். உங்கள் இதயத்தில் ஒரு நாளில் உருவாகக்கூடிய ஆற்றலை வைத்து, ஒரு பேருந்தை 28 கிலோமீட்டர் தூரத்திற்கு இயக்க முடியும். மனிதர்களுக்கு மட்டுமே கன்னங்கள் இருக்கும்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.